அவங்கவுங்க அவங்கவுங்களோட வசதிக்கும் அந்தஸ்துக்கும் அவங்களோட செய் தொழிலுக்கும் ஏற்ப அந்த அதிர்ஷ்டம் அப்படின்றது ஒரு சின்ன லெவல்லையாவது வருங்க. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சூரியன் இருக்காரு. பொதுவா ஆஹ் சூரியன் வந்து மூணாம் பாவத்துல இருக்கும்போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் பொதுவா வந்து பாருங்க, வீடு நம்ம வந்து வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், நல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா வந்து புதன் வந்து வக்ரகதி அடைகிறாரு. தொலைஞ்சது நம்ம ரொம்ப வந்து தொலைச்சிட்டோங்க ஒண்ணுத்த அப்படின்னா அது கிடைக்கக்கூடிய காலகட்டம். என்னத்தை தொலைச்சோம்? நம்ம காசு பணத்தை தொலைச்சிருக்கலாம், நிம்மதியை தொலைச்சிருக்கலாம், ஆஹ் சந்தோஷத்தை தொலைச்சிருக்கலாம், நம்மளுடைய விருப்பமானவர்களுடைய நட்பை தொலைச்சிருக்கலாம், பழக்கத்தை தொலைச்சிருக்கலாம். அப்படி ஏதோ ஒண்ணு தொலைஞ்சது கிடைக்குங்க. அது வந்து என்ன நீங்க தொலைச்சிங்களோ அதை பொறுத்து கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, ஆடி மாதம் இப்ப இந்த புதன் மாதம் முழுசும் வக்ரகதியில இருக்காரு. ஆடி மாதம் ரெண்டாம் தேதி புதன் வக்ரகதி அடைகிறாரு. ஆடி இருபத்தி ஆறு தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப மாதம் முழுசும் புதன் வக்ரமா இருக்காருங்க. அதனால என்ன காம்ப்ளிகேஷன், ஏதாவது பிரச்சனைனா பெருசா ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாதுங்க.